பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யதி யா ரசூலல்லாஹ். அன சுல்தான் இப்ராஹிம் இஸ்மி இலா கைரில் பரியத்தி இன்திமாய். புவனியை படைத்திட்ட புவனன் அவனுக்கே புகழ் அனைத்தும் புகழ் சூட்டுமாக. திரையின்றி இறை கண்ட திருநபியே உம்மீதும் உம் திருவடியை இட்டு விட்டு விட்டு சென்ற உம் வழியில் வந்துதித்த வல்லவர்கள் வான்மார்க்க நல்லவர்கள் அனைவர் மீதும் மற்றும் இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எனது செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் நம் சுவாசம். இன்று அரபியில் சுபஹான மௌலீதினுடைய தென்றல் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அந்த சுபஹான மௌலீதிலிருந்து ஒரு வார்த்தை, ஹுப்புன் நபியு அலல் இன்சானி முஃப்தல். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எல்லா மனிதர்களின் மீதும் முஃப்தல், ஃபரலாக இருக்கிறது என்பதை ஆக அற்புதமாக சொல்லுவார்கள். நான் தலைப்பை ஒட்டி பேசுகிறேன் ஒரு வார்த்தையை, நேசமும் சுவாசமும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பதை பார்ப்பதற்கும் மூச்சு காற்றை தொட்டு பார்ப்பார்கள். அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பதை கணக்கிடப்படும் கருவியாகத்தான் மூச்சு காற்றை கருதுகிறார்கள். அதே போல்தான் ஒரு மனிதன் உண்மையான ஈமானோடு இருக்கிறானா இல்லையா என்பதை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை வைத்துதான் கணக்கிட வேண்டும். ஒரு மனிதன் எப்படி அவனுடைய சுவாசம் நின்றுவிடக் கூடாது என்று அவன் ஆக கடினமாக யோசிப்பானோ, அவன் அதை விரும்புவானோ, அதை விட அதிகமாக நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் நேசம் கொண்டிருக்க வேண்டும், முஹப்பத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய ஈமான் பரிபூர்ணமடையும் என்று நான் சொல்லவில்லை, ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி. லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் முஃமின் ஆகிவிட முடியாது, உங்களில் யாரும் பரிபூர்ணமான முஃமின் ஆகிவிட முடியாது என்கிறார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்களை விடவும், உங்களுடைய பிள்ளைகளை விடவும், உங்களுடைய எல்லா பொருட்களை விடவும், உங்களுடைய மக்களை விடவும் நான் உங்களுடைய கல்வில் ஆகாத்தது வரை, அதாவது உங்களுடைய கல்வில் நான் நிரப்பப்படாதது வரை நீங்கள் பரிபூர்ணமான மூமின் ஆகிவிட முடியாது என்கிறார்கள்.
நம்முடைய கல்வில் உள்ளே நாயகம் இருந்தால்தான் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஈமான் பரிபூர்ணமடையும் என்கிறது இஸ்லாம். நாயகத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது நாம் முஹப்பத்தை கல்பில் வைத்திருக்க வேண்டும். வைத்திருந்தார்கள் சஹாபாக்கள். ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் கழுமரத்தில் ஏற்றப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட முதல் சஹாபி ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குறைஷி காபிர்களால் சூழ இருந்த ஒற்றை மூமினாக கழுமரத்தில் ஏற்றப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார். கழுமரத்தில் ஏற்றப்படுவதற்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகளை வேகமாக தொழுது முடித்துவிட்டு ரத்தம் வடிய வடிய நிற்கும் பொழுதே கேட்கிறான் குறைஷி காபிர்களில் இருந்து ஒருவன், இப்பொழுது கூட நீ நினைத்துப்பார், நாயகத்தை உன்னுடைய இடத்தில் நினைத்துப்பார், உன்னை நான் விட்டு விடுகிறேன், உன்னுடைய வஸ்துக்களை கேட்கவில்லை, நீ மாலுகளை உன்னுடைய சொத்துக்களை கேட்கவில்லை, ஒரு நினைப்பு நினைத்துப்பார், ஒரு நினைப்பு, ஒரு திங்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன்னுடைய இடத்தில் ரத்தம் வடிவது போல் நினைத்துப்பார், உன்னை நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்கிறார். என்ன சொன்னார்கள் தெரியுமா ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? வல்லாஹி மா உஹிப்பு ஆமினன் வ வாதியன் ஃபி அஹ்லி வ வலதிஹி அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹஸு பிஸௌகதி. வல்லாஹி மா யுஹிப்பு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒரு பொழுதும் நான் இதை விரும்ப மாட்டேன். எதை தெரியுமா? ஆமினன் வவாதியன் ஃபி அஹ்லி வ வலதிஹி, நான் என்னுடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வேளையில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது யூஹசு பிஸௌகதி, அவருடைய காலில் ஒரு முள்ளு குத்தினால் கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நாயகத்தை இந்த நிலையில் நான் யோசிக்க வேண்டுமா? இதற்கு நான் என்னுடைய உயிரை விடுவதே மேல் என்று கூறி அவருடைய உயிரை மாய்த்தார். நாம் விளங்க வேண்டும், சஹாபாக்கள் நாயகத்துடைய தோழர்கள் நாயகம் மீது வைத்திருந்த முஹப்பத்தை நாம் விளங்கியாக வேண்டும். நாம் நாயகத்தின் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை சுவாசத்தோடு தான் ஒப்பிடுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் அவருடைய ரத்தமாக, சதையாக, எலும்புகளாக வைத்திருந்தார்கள். நாம் வரலாற்றை எடுத்து படிக்கும் பொழுதும் அதை கேட்கும் பொழுதுதான் விளங்கும். எத்தனை சஹாபாக்கள் தெரியுமா? எத்தனை சஹாபாக்கள் தெரியுமா நாயகத்தின் மீது அலாதியான நேசம் கொண்டார்கள். நாம் நாயகத்தின் மீது நேசத்தை நாம் சுவாசத்தோடு தான் ஒப்பிடுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் ரத்தமாக, சதையாக, எலும்பாக அவருடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லாமாக நாயகத்தினுடைய மீது முஹப்பத்து வைத்திருந்தார்கள். ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் கூட நம்முடைய நாவிலிருந்து ஸலவாத்து வருவதற்கு ஆக கடினமாக இருக்கிறது. பேசுபவர்கள் கூட இன்றைக்கு நபி அவர்கள் நபி அவர்கள் என்கிறார்கள்.
பின்ன பேசுபவர்கள் கூட நபி அவர்கள் நபி அவர்கள் என்கிறார்கள். யார் சொல்லிக் கொடுத்தது அந்த வார்த்தையை? நபி அவர்கள் நபி அவர்கள். யார் சொல்லித் தந்தது அந்த வார்த்தையை? இந்த நபி அவர்கள் என்கிற வார்த்தையை பேசுபவர்களுக்கும் செலவாத்து வராது, அதை காதில் கேட்பவர்களுக்கும் செலவாத்து வராது. வஹாபிய விஷம் நாயகத்தின் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை அளிப்பதற்காக வேண்டி வஹாபிய விஷம் கொண்டு வந்த ஒரு பெருங்கொண்ட ஃபார்முலாவான் இந்த நபி அவர்கள். நபி அவர்கள் என்கிற வார்த்தையை இங்கு நானே எத்தனை இடத்தில் நபி அவர்கள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன், எத்தனை நபர்களின் வாயிலிருந்து சலவாத்து வந்தது. ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் என்ன? நாம் ஸலவாத்தை அதிகப்படுத்தியாக வேண்டும். நாம் ஸலவாத்தை அதிகப்படுத்தினால்தான் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை நம்முடைய கல்வியில் வர வைக்க முடியும். இங்கே குரலை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் இந்த போட்டியின் மூலமாக நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஸலவாத்துகளை அதிகப்படுத்தியாக வேண்டும். ஒரு நாளைக்கு பத்து ஓதுபவர்கள் நூறாக, நூறு ஓதுபவர்கள் ஆயிரமாக, ஆயிரம் ஓதுபவர்கள் லட்சமாக, லட்சம் ஓதுபவர்கள் பத்தாயிரமாக ஓதினால் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுவாசம், அவருடைய நேசம் நம்முடைய சுவாசமாக ஆகிவிடும். அதோடு அவர்களுடைய சுவர்க்கத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் தௌஃபீக்கனை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக, தந்து அருள் பாலிப்பானாக என்று துஆ செய்தவனாக எனது உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.